சமூக வலைதளங்களில் முகம் தெரியாதவர்களிடம் சேட்டிங் செய்வதை தாண்டி அவர்களை காதலிப்பதிலும் ஆர்வம் காட்டுகிறார்கள். அப்படி யூத் என்று நினைத்து மருத்துவக் கல்லூரி மாணவி ஒருவர் முப்பத்தெட்டு வயது நபருடன் பழகியுள்ளார். வீடியோ காலுக்கு வரச் சொல்லிய போதுதான் ட்விஸ்ட் நடந்துள்ளது. ஒரு திரைப்படம் ஒன்றில் யோகி பாபு பிரபல ஹாலிவுட் பிரபலம் போல் புகைப்படத்தை காட்டி மோசடி செய்வதாக காட்சி அமைக்கப்பட்டிருக்கும். அதுபோல இன்றைக்கு சில நடுத்தர வயது நபர்கள் தங்களை இளமையான ஹீரோ போன்ற போட்டோக்களை சேட்டிங் செய்து பெண்களை ஏமாற்றுகிறார்கள். பெண்கள் அழகாக ஹீரோ போல் இருக்கிறார்கள் என்று நினைத்து ஏமாறுகிறார்கள். சில நேரம் சிலர் நேரில் பார்க்காமல் பழகாமல் திருமணம் செய்து கொள்ளாமலே அந்தரங்க புகைப்படங்களை சேட்டிங் நண்பர்கள் கேட் என்பதை அனுப்புகிறார்கள். சிலர் வீடியோ எடுத்து அனுப்புகிறார்கள். சிலர் வீடியோ காலில் கூட தோன்றுகிறார்கள். இதை வைத்து பிளாக்மெயில் செய்து அந்த பெண்களை காலி செய்கிறார்கள் சிலர் நடுத்தர வயது ஆசாமிகள். அப்படிதான் சேட்டிங் ஆப்பில் இளைஞர் போல் நடித்து கல்லூரி மாணவியின் தனிப்பட்ட புகைப்படங்களை காட்டி மிரட்டி முப்பத்தெட்டு வயது நபரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். ஸ்னாப்சாட் செயலி கல்லூரி மாணவியுடன் பழகி தனிப்பட்ட புகைப்படங்களை காட்டி மிரட்டிய காவலாளி எப்படி அந்த பெண் கண்டுபிடித்தார் என்பதை பார்ப்போம். விழுப்புரம் மாவட்டத்தைச் சேர்ந்த மாணவி செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ள ஒரு பெரிய மருத்துவக் கல்லூரியில் படித்து வருகிறார். கடந்த மாதம் அவரது செல்போனுக்கு ஸ்னாப்சாட் என்ற பெயர் வாயிலாக ஒருவர் தொடர்பு கொண்டுள்ளார். தான் சென்னையைச் சேர்ந்த இருபத்தி ஐந்து வயது இளைஞர் என கூறி அறிமுகமாகிறார். சமூக வலைதள கணக்கில் இருந்த அவரது புகைப்படத்தை கண்ட மாணவி புகைப்படம் மிகவும் அழகாக இருந்ததால் தொடர்ந்து பேசி பழகியுள்ளார். தொடர்ந்து தனது புகைப்படங்களையும் பகிர்ந்துள்ளார். நாளடைவில் அந்த நபர் கல்லூரி மாணவியை திருமணம் செய்து கொள்வதாக பல்வேறு கவர்ச்சிகரமான ஆசை வார்த்தை கூறி தனிப்பட்ட புகைப்படங்களையும் கேட்டிருக்கிறார். பின்னர் அந்த நபரின் பேச்சில் சந்தேகமடைந்த மாணவி வீடியோ காலில் வரும்படி அழைத்திருக்கிறார். ஆனால் அந்த நபர் அதற்கு மறு வந்துள்ளார். இதனால் குழப்பமடைந்த மாணவி பெற்றோரிடம் நடந்ததை தெரிவித்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த அந்த நபர் மாணவியின் தனிப்பட்ட புகைப்படங்களை சமூக வலைதளத்தில் பகிர்ந்து விடுவேன் என மிரட்டத் தொடங்கியுள்ளார். இதையடுத்து மாணவியின் பெற்றோர் செங்கல்பட்டு அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். புகாரின் பேரில் விசாரணை நடத்திய போலீசார் விசாரணையில் அந்த நபர் சென்னை கொளத்தூர் பகுதியைச் சேர்ந்த சுரேஷ்குமார் முப்பத்தெட்டு என்பதை கண்டுபிடித்தனர். மேலும் இவர் தனியார் நிறுவனத்தில் காவலாளியாகவும் அதே வேளையில் பகுதி நேர பைக் டாக்ஸி ஓட்டி வந்ததும் விசாரணையில் தெரிய வந்தது. இதையடுத்து இவரை கைது செய்த போலீசார் போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்து செங்கல்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்துள்ளார்.